ஒரு படி நெல்லி குத்தி, ஒரு படி நெல்லி குத்தி உரங்கண்ணி பொங்க வச்சேன். ஒரு படி நெல்லி குத்தி ஊரங்கண்ணி பொங்க வச்சேன். ஊரங்கண்ணி தாயாரையா ஓர வச்சு சாவணும். ஊரங்கண்ணி தாயாரையா ஓர வச்சு சாவணும். நாலு படி நெல்லி குத்தி, நாலு படி நெல்லி குத்தி நங்காளம்மா பொங்க வச்சேன். நாலு படி நெல்லி குத்தி நங்காளம்மா பொங்க வச்சேன். நங்காளம்மா தாயாரையா நாத்தனாரு சாவணும். நங்காளம்மா தாயாரையா நாத்தனாரு சாவணும். முக்காப்படி நெல்லி குத்தி, முக்காப்படி நெல்லி குத்தி முத்தாளம்மா பொங்க வச்சேன். முக்காப்படி நெல்லி குத்தி முத்தாளம்மா பொங்க வச்சேன். முத்தாளம்மா தாயாரையா மூத்தாருந்தா சாவணும். முத்தாளம்மா தாயாரையா மூத்தாருந்தா சாவணும். அஞ்சு படி நெல்லி குத்தி, அஞ்சு படி நெல்லி குத்தி அங்காளம்மா பொங்க வச்சேன். அஞ்சு படி நெல்லி குத்தி அங்காளம்மா பொங்க வச்சேன். அங்காளம்மா தாயாரையா ஆம்பளையா சாவணும். அங்காளம்மா தாயாரையா ஆம்பளையா சாவணும். கால்படி நெல்லி குத்தி, கால்படி நெல்லி குத்தி களியம்மா பொங்க வச்சேன்.
கால் படி நெல்லி குத்தி காளியம்மா பொங்க வச்சு. ரெண்டு கடா வெட்டி, ரெண்டு கடா வெட்டி, ரெண்டு குஞ்சு அரைத்து, கோழி குஞ்சு ரெண்டு குஞ்சு அரைத்து காளியம்மா தாயார் ஐயா கள்ள புருஷன் வாழணும்.
பொங்க வச்சேன். என்ன குஞ்சாரு? பொங்க வச்சேன்.
தாயே என் கள்ள புருஷன் மட்டும் நல்லா இருக்கணும்மா.
என்ன டேய் டேய் டேய்
யாரும்
டேய் டேய், இந்த ஊரை ஒரு ஆளை கெடுத்துருவாடா. டேய் ஏ ஊரை போன உண்ணாமல.
ஐயா பூடு.
கைத கைத பூ. ஐயோ கடவுளை, இது பூந்தோட்டத்தை தான் என்ன பாவம் பண்ணுச்சோ?
ஆமா
ஏன் பாப்பா?
ஏன்னா ஓ
பாப்பா, இந்த பூவை கொண்டியில வைக்கணுமா?
கொண்டில வைக்காத, கொண்டைக்கு மேல வை.
இல்லம்மா, ஏன் மேல வைக்கிறதா கீழே வைக்கிறதான்னு எனக்கு தெரியல தலையில.
கொண்டையில கொண்டு தான் பாருங்க. என்ன
பாப்பா தங்கச்சி வரி மாமா வாமா.
என்ன
ஐயோ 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 பள்ளிக்காட்டு பேச்ச எடுக்கிற.
அண்ணான்றவ நீ பாப்பான்ற நீ ஏதோ ரெண்டு பேரும் போய் பேப்பட்ட சபையில கத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
நாங்க கூடையில பிறந்த பாயாசம்.
ஆமா ஆமா ஆமா.
கூடையில முந்தையில பிறந்த ரசம்.
இல்லம்மா, பாசம் பாசம்.
என் ஜாமானி, என் ஜாமானி
பாப்பா
எஜமானே
எஜமானி என்ன ஐது போடுவோம் புலம்புற புலம்புற
இங்க வா, இங்க வா. என்ன வந்திருந்து ஆயுது புலம்புற? ஏன் புலம்புற புலம்புற? என்ன நாத்தனா சாவணும், ஒத்தா ஓரவத்தி சாவணும், மூத்தாரி சாவணும், கழுத்துல கஷ்டப்பட்டு கட்டான ஆம்படியாரி சாவணும்.
என்ன? ஆமா என்ன
ஏன் ஏன் என்ன பாப்பா?
எனக்கு மாலா துயரம் என்ன?
யாரோ பாப்பா வாயில விட்டுக்கிறான்டா.
பாப்பா வாயில விட்டாங்க.
இல்ல வார்த்தை யாரோ எசகு பசங்கா விட்டுக்கிறான்.
எனக்கு மனம் பறிக்க காலமல்லடா.
பாப்பா ஊம்பி ஊம்பி அழுது பத்தியாடா டே. தேம்பி அழுவுது.
என்ன நான் ஒரு ஆணா பிறந்திருந்தா இந்த ஆலம்பாடியில அம்பே இருப்பேன், வில்ல எடுப்பேன்.
ஆனா பிறந்திருந்த அண்ணன் எடுப்ப வில்ல எடுப்ப இன்னைக்கு போன்
எனக்கு மாலை வர பொறுக்கிறடா.
பொண்ணா பிறந்த புள்ள பக்கம்.
நான் பொண்ணா பிறந்த குறை எனக்கு புள்ள பக்கம் மழை.
அண்ணன் கிட்ட சொல்றாங்க, அண்ணன் கிட்ட சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க? டேய் டேய் அண்ணன் கைத, அண்ணன் கைத, அண்ணன் கைத.
அண்ணன் கழுத, அண்ணன் கழுதுட்டா என்ன நான் பொண்ணா பிறந்த குறை, என் குறைய சொன்னாக்க குறவு விடாத, நல்லா பெரிய விலங்கா விடு குறவை.
பாப்பா. ஏன் பாப்பா உனக்கு என்ன, உனக்கு நான் என்ன குறவை விட்டேன்? இல்லம்மா, ஆட்டுல குறவா மாட்டுல குறவா? மாத்திர ரோல் படிச்ச நம்ம கூட பிறந்த தங்கச்சி அந்த கைத ஆட்டை வித்து மாட்டை வித்து நிலத்தை வித்து நீரை வித்து கைத உனக்கு நான் எம்மா ஜாமா வண்டியில ஏத்தி ஏத்தி அனுப்பிச்சேன்.
ஆமா,
அது பத்தாதுன்னு பொண்ணு போற அன்னைக்கு ஒப்பாரி வச்சுக்கின்னு அழுவுறேன்.
என்ன ஜாமா?
உன் ஜாமான்ல ஒண்ணு வச்சாதான் நான் கிளம்புவேன்னு.
என்ன ஜாமான்?
மழை போட்டாண்டா பெரிய அண்டா எனக்கு, அந்த அண்டா வந்துச்சியா, அதை வச்சாதான் நான் போவேன்னு அதை கொண்டாந்து வச்சேன் அன்னைக்கு வரிசை.
ஓ பெரிய இந்த வளைய மாட்டான்டா. ஆமா, என்ன
உனக்கு என்ன என்ன குறவு விட்டேன் கைத?
ஓ என்ன ஒரு சபைக்கு வந்தால ஒரு பொண்ணு ஆம்படியா சாவணும், மூத்தாரு சாவணும், நாத்தனார் சாவணும், கோயந்தனார் சாவணும்
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு எல்லாம் சாகணும், ஆட்டுக்காரன் 16 பேரும் சாகணும், எல்லாரும் சாகணும்.
அப்படின்னு சொன்னால.
ஏமா உன் மூத்தார் என்ன பண்ண, என்ன ஏன் சாவ சொல்ற?
என்ன என் குறைய கேட்டா இந்த ஆலம்பாடியில பொழுது போய் பொழுது விடிய அம்மா குறையடா என் குறை.
ஏன் அம்மா அம்மா குறவையா? அட பாவத்தை.
ஏன்னா என் மூத்தா இருக்கிறாங்க.
என்ன பண்ண மூத்தாரு?
ஏம்மா ஒரு குழம்பு வைக்கணும்னாக்கா என்னென்ன வேணும்?
படார் படார் சொல்லு. குழம்பு வைக்கணும், குழம்பு வைக்கணும்னா போய் காயலாங்காயில போயிட்டு ஜாமான் செட்டுலாம் பார்த்து வாங்கிட்டு வரணும்.
கேளுங்க. எந்த ஊர்ல பெரியம்மா கைலாங்கடைக்கு போய் வராங்க குழம்பு வைக்க?
என்னம்மா?
ஏய், கைலாங்கடை இல்ல, இரும்பு கடைக்கு போய் வரணும். அழகு எவர் மளிகை கடை.
என்னம்மா? ஓ, மளிகை கடை.
மளிகை கடைக்கு போய் ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, எண்ணெய் கடுவு வாங்கி வர்றோம்.
ம் ம் ஆமா, அதான் ஜாமான்லாம் பார்த்து பார்த்து வாங்கணும் அங்க மல்லிகை கடையிலம்மா.
எந்த ஜாமான? மளிகை கடையில. ஏன்னா அப்படி நான் போனேன்.
ம் ஆமா.
அப்படி போய் வாங்கி வர்றதுக்கு எனக்கு முன்னாடி 10 பேர் நிக்கிறாங்கன்னா வரியில.
ம் லைன்ல.
ஆமா, இல்லை நின்னாங்க பாரு.
ஆமா ஆமா.
நான் 11 ஆளா நிக்கிறோம்.
ஆமா.
அவங்க எல்லாம் வாங்கினது பட்டு தான் விடுவாங்க பிள்ளைக்குது.
ஆ ஆ நேரம் ஆயிப்போச்சு.
பார்த்தா நேரம் ஆயிடுச்சு. அப்படியே வாங்கின்னு வந்தனா நிலைமையில தான் வாங்கின்னு வந்தான்.
ஆ ஆ ஆமா, நாதாங்கரி தக்காளத்தி கடைக்கு போனாலா இல்ல கண்டவங்கிட்ட போனாலா கரும்பு தோட்டத்துக்கு போனாலா எவங்கிட்ட போனாலா தெரியல அப்படின்னு அவ கொடுமை சொல்றா.
என்னுடைய நாத்தம் கடையா பாரு, தக்காளத்தி உண்டை கடைக்கு போனாலும் எவங்கிட்ட போனாலும் ஆமா ஆமா கொடுமை சொல்றான். அதனால அவ போய் சேரட்டும்.
அவ போய் சேர்த்தோம். ஏமா
என் மூத்தாரு, என் மூத்தாருக்கிறேன்னா ஒண்ணு இல்லைண்ணா, உக்காந்தா கூட்டுறான், ஏன் தான் கூட்டுறான், உன்கிட்ட பேசுனா கூட கூட்டுறான், எதனா ஒரு கூட்டம் கண்டுபிடிக்கிறான்.
உக்காந்தா குத்தம் கண்டுபிடிக்கிறான், நின்னா குத்தம். ஆமா, இப்படிலாம் குத்தம் கண்டுபிடிக்கிறான், அவனு போய் சேர்த்தோம்.
ஏன்னா ஆமா
ஏமாமா இந்த 3 முடிச்சு போட்டாரு மாமா கயித்துல கஷ்டப்பட்டு ஆம்பியானு சாவ சொல்றியா ஏமா?
என் தம்பி
அக்காவு
அண்ணா
புள்ள ஏதோ பீகாட்டு போய் மெச்சிட்டு இருக்குதுடா.
காலையில இருந்து ஓ
காலடியிலே பேசாச்சு வந்து போட்டு குழப்புது இப்ப.
ஏன்னா காலையில இருந்து பொழுது வரைக்கும் நல்லா கரும்பு வெட்டுறான்.
நல்லா கரும்பு வெட்டுறான்.
நல்லபடியா கை கொண்டு பாவன நல்லா சம்பாதிக்கலாம்.
ஆமா, அந்த கங்காணி அவன்கிட்ட போயிட்டு
கரும்பு வெட்டுற மேஸ்திரி அந்த கங்காணி கிராம பாரு, ஒன்னாட்டு சாண்டா குடிச்சவன். அவன் என்ன பண்றான், பொழுது போனா ஒரு 150 ரூபாய் கொடுத்துறான்.
குடுத்துடுறான்.
150 ரூபாய் வாங்கி போய் ஒயின் ஷாப்புக்கு டானிக், உயிர்கொல்லி டானிக், உயிர்கொல்லி மருந்து
நேரா போடுறான் ஒயின் ஷாப்புக்கு. வாங்குறான் ஒரு பாட்டில. ஆமா ஆமா, வாங்குறான் ஒரு டானிக்கு.
ஒரு டானிக் வாங்கி
கீழே அடிக்கிறான், மேலே அடிக்கிறான், அடிச்சு ராவா கொடுத்து ஏத்திக்கிறான்,
படாருன்னு உடைக்கிறான். வீட்டுக்கு வந்த பொண்ணு என்ன போட்டு நோக்கிறான், அடிக்கிறான் அடிக்கிறான் அதனால நான் ஏந்த ஏந்தன்றவன் ஆந்தி ஆட்டு நோக்கிறான்.
அடிக்கிறான். அதனால அவன் போய் கேட்டோம் போன போறான். ஏன் பாப்பா என் போன் நம்பர் உங்ககிட்ட கிளப்பேன்? இல்ல இல்ல, மாமா அடிக்கிற நேரத்துல வந்து நான் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன்.
எதுக்கு உன் பொண்ணு ஒரு ஹெல்ப் வேணாம்.
ஹெல்ப் ஹெல்ப்.
அதனால ஏன்னா நான் எழுப்பி எழுப்பி பாக்குறேன், கவுந்தடிச்சு படுத்துக்கிறான். அதனால அவனால ஒரு புண்ணியம் கிடையாது.
பாப்பா பாப்பா, பக்கத்து வீட்டுல அங்க காலி பண்ண இடம் இருக்குதா?
ஆமா சார், காளிமணி எதுக்கு
இல்ல நான் வந்து ஒரு குடிச்சு போட்டு தங்கிக்குவேன். ஒரு ஏந்த ஹெல்த்தா ஒரு ஹெல்ப்பா இருக்கும்.
ஒரு ஹெல்ப்பும் வேணாம்.
இல்லம்மா, மாமா சண்டை போற நேரத்துல வந்து மறிப்பேன் கைத அதுக்கு.
ஆனா ஓ அதுக்கு ஏன்னா சொல்றது சொல்றேன் நான். இந்த ஊர்ல நாட்டாரு அவர் தான் கல்லாம்படியான்.
ம் ம் யாருமா நாட்டாரு புடிச்சிட்டியா?
இந்த ஊர் நாட்டாரு. ஆமா ஆமா.
Right right.
ஏன் தயல்ச்சா போன் போடுவாரு, எப்படிங்கிற ஏன் கேட்பாரு.
ஆமா, நாட்டார் பேசுறாரு, உட்காந்துக்கிறாரு.
என் பக்கத்துல தான் வாங்குகிறாரு.
ஆஹா
ஆமா எனக்கு கறி மீன் முட்டை மிளகாத்தூள் எண்ணெய் கடுகு
ஏன்னா அவர் பஞ்சாயத்து பாலப்பற்ற பேசி
பஞ்சாயத்து.
பாலப்பற்ற பேசுவாரு.
ஆமா
அதனால அவர் நாட்டார கணக்கு பண்ணிட்டேன்.
நாட்டாரு தான் பாரு. அந்த புடவை கூட ஒரு தடவை வாங்கி கொடுத்தாரு.
அதான் கரை நல்ல பெருசா அகலமா இருக்குதுமா.
என்ன சேலையில கர்றான்.
சேலையில கையில. ஆமா, சோப்பு வாங்கி கொடுப்பாரு கொடுப்பாரு.
விதவிதமா சோப்பு வாங்கி கொடுப்பாரு, விதவிதமா சீப்பு வாங்கி கொடுப்பாரு. ஏண்டி எப்படிங்கிற ஏதகரன் போன் போடுவாரு.
ஆமா, மோட்டர் கொடால ஒண்ணு சாத்தி பூட்டு போடுவாரு.
இந்த ஊர் நாட்டார் தான் எதுக்கு பூட்டு போடுவார்.
இல்ல கைதா எங்கேயும் போக கூடாது, யாரும் நம்ம பார்க்க கூடாதுன்னு.
ஆமா, ஏன்னா அந்த புடவை எங்க தெரியுமா வாங்கி கொடுத்தாரு?
எங்கேயம்மா?
வள்ளி விலாசம். எதுக்கு
வள்ளி வளர்ச்சியில போட விக்குது,
சுத்தமா சாப்பிடு.
வள்ளி வளர்ச்சியில போட விக்குதான்னு கேட்கிறேன்.
வள்ளி விலாசம் பக்கத்துல கன்னிகா பரமேஸ்வரங்க.
அப்படி சொல்லு.
இந்த ஊர் நாட்டார் தான் வாங்கி கொடுத்தாரு. இங்க எல்லாம் இங்க அவனும் என் ஆம்படியா மட்டும் கல்லாம்படியா உயிரோடு இருக்கணும்.
கல்லாம் முடியாருமா?
அப்பா ஊராட்சி மன்ற தலைவர் இந்த ஒரு பேர் என்னங்க?
ஆஹா, ஏன் பாப்பா தலைவரை புடிச்சிட்டியா?
ஆமா,
ரைட் ரைட்டு. ஏன்னு கேளு.
முன்னாள் தலைவர்.
ஆமா, ஆஹா, ஏன்னா தலைவரை புடிச்சிட்டுனா ஏன்டா ஏறி வெளில உனக்கு அட்டை போட்டு கொடுத்துருவாரு.
ஆமா ஆமா.
நீ கொண்டு கொண்டு அட்டை காட்ட வேண்டியதுதான்.
என்ன காட்ட வேண்டியதா?
பாருமா, உன் அட்டை கொண்டு கொடுத்தா அவரு என்ன நம்பர்ல அவர் குர்சின்னு விட்டுருவாரு.
ஏறி விளையாட்டு காட்ட வேண்டியதா? ஆமா. அதனால
உள்ள பாடி
நீ உள்ள வந்து நக்கு.
சந்திரவழிய போலே.
சுந்தர முகமிலங்க
ஏய், உன் சாமா.
சுந்தர முகமிலங்க இந்திராணி மாது வந்து
ஏய், உன்
ஏன் இந்திராணி மாது வந்து மணிவனக்கு இந்திராணி மாது வாரு வந்த கிளிய போல ஓடு பாடு.
தூங்குறி உனக்கு என் கால் போய் பார்த்துட்டு யாருன்னு.
அந்த கிளிய போல
அது மாதிரி தோண்டையில அடுத்தது யாருன்னு பார்த்துட்டு
கிளிய ஏன் வாசன
அடுத்தது யாருன்னு பார்த்துட்டு.
வாசனை
அடுத்தது யாருன்னு பார்த்துட்டு வரண்டா. ஐயோ,
பயமா மகாமா மானம்
என்னங்க மாடம் இல்ல, செல்ஃபு.
யாரா மேடமா?
காலிதா
மாடம் கிடையாது, நான் செல்ஃபு.
பெண்களை கண்டா ஒரு மரியாதை செய்யணுமா?
என்னது
நான் நிக்கிறது ஒரு மண்ணு, என்ன பெத்தது ஒரு பொண்ணு, நீ வந்திருப்பது ஒரு பெண்ணு.
பொண்ணு பெண்ணு
இந்த பெண் என்றால் பேயும் மனம் இறங்குவாங்க.
உண்மைதாங்க, தப்பு கிடையாது.
ஆமாமா, ரொம்ப இறக்கமா எனக்கு பொண்ணுனா ஒரு எதற்கான மனசு. ஆமா, சத்தியமா தாயா முருகப்பெருமான் கோயில் இருக்கிறது எஞ்சி போயிட்டே தெரியாது.
என்னம்மா ஆலம்பர்ல
என்ன எப்படி பாக்குறது? எதுவும் பண்ணாத.
பொம்பளைனா ரொம்ப இறக்கப்பட்டோமா நானு.
கீழே வேணாம் தெரியாது அப்படின்றியா?
ஐயோ சொன்னாங்க சொன்னாங்க, பொம்பளைன்னா நீங்க ரொம்ப இறக்கப்பட்டவங்க.
ஏ தள்ளி விட்டு போறா வேணாம் பாத்து.
இறக்கம் இறக்கம் எனக்கு.
வாங்கண்ணா வணக்கம்.
ஆமா, வணக்கம். நல்லா இருமா, நல்லா இருக்கிறியா?
வணக்கண்ணா. ஏன்னா என்னால ரொம்ப பேச முடியாது.
இருக்கட்டுமா. ஏன்னா நேற்று அந்த ஊர்ல விடிய வரைக்கும் வேலை, துவர தண்ணி குடிச்சிட்டு தொண்டை பிடிச்சிக்கிச்சு.
என்ன
இருக்கட்டும்.
சரி, அப்படி இருந்தாலும் வாங்கண்ணா வணக்கம்.
ஆமா, வணக்கம் வணக்கம். வைக்கிறேம்மா.
என்னத்த வாராண்டி எனக்கு அடி வைக்கிறதா?
அப்புறம் வணக்கத்தமா இல்ல வணக்கம் வைக்கணுமா?
ஐயோ ஐயோ, எப்ப அப்படி வணக்கம் என்று சொன்னனே.
ஆமா, வணக்கத்தனக்கு அழகு, பெண்கள் வாந்தி எடுப்பது ஊருக்கு அழகு.
வணக்கம் தனக்கழகு வரவேற்பது யாவருக்கும் அழகு. இப்ப
யாரம்மா? என்னம்மா, ஒரு காய்க்காத மரம் இருந்தா இரு. ஏமா, காய்க்காத மரம் என்னத்துக்கு உதவும்?
ஆமா
எதுக்கும் உதவாதுமா. காய்ச்சி பழம் பூ இருந்தா பசங்க வந்தா 4 பேர் பறி பண்ணுவேன்.
கரெக்டு தான். காய்ச்ச மரம் கண்ணாடி படம் இல்லையா?
ஆமா, அதுக்குதான் சொல்றேன்.
சரி பரவாயில்லை. சரி வாங்க வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? எப்ப வந்து?
எந்த வரையும் கிடையாது. 32 பதார்த்தத்தோட ஹோட்டல்ல சாப்பாடு.
சாப்பாடு அருமையான சாப்பாடு. ஆமா.
ஆனா ரசம் தான் ஊத்துனா தண்ணியாட்டம் ஓடுது.
ஏடி காய்கறி பின்ன ரசம் தனியாத்து போகுது, எப்படி இருக்குன்னு. சரி சரி, எதுவும் குறை கிடையாது.
சரி.